வாங்க கோகிலா சிஸ்டர், இனிய காலை வணக்கம். டீ எல்லாம் சாப்பிட்டா சாப்பாடு ஆயிட்டு இருக்கு சிஸ்டர். கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்கு. அப்படியா? இங்கேயும் வெயில் கிடையாது, காத்து மட்டும் நல்லா அடிச்சிட்டு இருக்குது. பாரதி தம்பி இனிய காலை வணக்கம். நம்ம கோகிலா சிஸ்டர் சொல்றாங்க. கோகிலா சிஸ்டர் எந்திரிச்சிட்டிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ காஃபிலாம் முடிஞ்சா? நீங்க குடிச்சிட்டீங்களா டீ காஃபி? பதினஞ்சாவது like. Okay, thank you sister. Dosa வாத்து குழம்பு வேணுமா? எங்க இருக்கு? தோசையும் வாத்து குழம்பும் வேணுமா? எங்க இருக்கு? வேணுமா? இருக்கு மேல கமெண்ட். அப்படியா? வாங்க குமாரண்ணா வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி இருக்கீங்க? காஃபி காதல் வேணுமா? எங்க இருக்கு? லைக் டன்மா தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. வாங்கண்ணா. கோகிலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் அள்ளி கொடுக்குறாரு நம்ம குமாரண்ணா. வாங்க, வாத்து குழம்பு கிடைக்கும். வாங்க வாங்க, கவி வந்திருக்காங்க வாங்க. குமாரண்ணா இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கியா தங்கப்பிள்ளை? நல்லா இருக்கான். நீங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? வாங்க வெற்றி. கவியை இப்பதான் வர சொல்லியிருக்கேன், வந்துருவாங்க இருங்க. வணக்கம். எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்றாரு. எவ்வளோ நேரம் லைவு? இப்பதான் கொஞ்ச நேரம் ஆகுது போட்டு, எவ்வளோ நேரம்னு சொல்ல முடியாது. நான் போய் கூட்டிட்டு வரேன். ஆ கூட்டி வாங்க, தாராளமா கூட்டிக்கிட்டு வாங்க. சாப்பாடு ஆயிடுச்சு, இப்பதான் மூடி வச்சுட்டு வந்தேன். வேலை அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். கவி வந்தாங்களா? ஆமா ராஜிமா, இவர் வந்தா இப்படிதான் போய் சொல்றது. ஒரே கேள்வி இதுதான். கவி வந்தாங்களான்னு வரும்போதே ஒரு என்ட்ரி வரும்போதே இப்படிதான் கேட்டுட்டு வர்றாரு பாருங்க. இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஆமா, அவரு அவரு போடுற கமெண்டே இதுதான்.
வாங்க சுதா சிஸ்டர், வணக் வாங்க வணக்கம் அக்கா அண்ணா அப்படின்னு இருக்கீங்க, வாங்க. ராஜிமா இது என்னுடைய டைலாக் அப்படிங்கிறாரு. உங்களோட டைலாக்கா? உங்களுக்கா எழுதி வச்சிருக்குது? யார் வேணாலும் சொல்லலாம், கேட்கலாம் அதைய. லைக் பதினேழு. Okay, thank you sister. வாங்க, டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? சமையல் வேலை தொடங்கியாச்சா? கவி வந்தாங்களா? லைக் போட்டு போயிடுவாரு. ஆமா, ஒரே ஒரு கேள்வி, கவி வந்தாங்களா? ஆமா ஆமாங்கிறாரு பாருங்க. ஒரே கேள்வி அதுதான், கவி வந்தாங்களா? அடுத்த கமெண்டே போட மாட்டாரு, ஆளே இருக்க மாட்டாருங்க. குடிச்சிட்டு மாவு அரைச்சாச்சு சிஸ்டர், சமையல் இனி ரெடி பண்ணணும். ஓ, மாவு அரைச்சாச்சு. ஐயோ, நான் இன்னும் ஊற கூட வைக்கல, இனிமே தான் ஊற வைக்கணும். அதுக்கு நீங்க லைவ்ல பேசலாமே அண்ணா. பாரதி நலமா? இந்தா நம்ம ராஜிமா கேக்குறாங்க. பாரதி ஹார்ட்டு லைவ்ல பேசுவார் பேசுவார். இப்போதான் பாரதி தெரியுதுல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் பாரதி வேலை காலையில அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல.